அறிவேன் உய்வினை நாடாதிருப்பதுவும் தமக்கூனமன்றே. கைவினை செய்த பிரான்களை போற்றுதும் நாம் அடியோம். செய்வினை வந்தமை கேண்ட பெறா திருநீலகண்டம். தீவினை வந்தமை கேண்ட பெறா திருநீலகண்டம். நாளாய போகமே நஞ்சடியும் கண்ணனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன்நாமம். கேளாயம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நிற்கும் அவன் கோடியம் பெருமானே. கோளாய நிற்கும் அவன் கோடியம் பெருமானே. துள்ளும் அறியா மனது பலி கொடுத்தேன் கர்ம துஷ்ட தேவதைகள் இல்லை. குறி அனுரை சார்ந்த தேவதையா உமக்கே தொழும்பன். அன்பு அபிஷேக நீர் உள்ளுரையில் என்னாவி நைவேத்தியம் ஓங்கு மதி பிராணன் தூபம் தீபம் ஒரு காலம் அன்பில் சதாகால பூஜையா ஒப்புவித்தேன். கருணை கூட்டளி வரை வழியிட்ட கமுத பிழம்பேன். தெளிந்த தேனே திவ்ய ரதம் யாவும் வழுகும் திரண்டொழுகு பாகே. தெவிட்டாத ஆனந்தமே கள்ளங்கரி ஊடுமே. மெல்ல மெல்ல வெளியாய் கலக்க வண்ணல் உறவே. கல்கரிய சிற்சபையில் ஆனந்த நர்த்தமிடும் கருணாகர கடவுளே. அருட்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். பொருட்டாரும் மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம். இருப்பாடு நீக்கியோளே ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். தெருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
தெய்வமாய் தெய்வம் எல் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். ஸ்ரீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுக்கு இந்த இல்லத்தில் முதல் முதலாக காய்ச்சிய பால், சர்க்கரை பொங்கல், தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் ஆகியன வைத்து அருளமுது காட்டுகிறேன். அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரணே போற்றேன். துடியிடை பாகமான தூயன சோதி போற்றேன். கொடியணி பவளமேனி புரிசடை புராண போற்றேன். போற்றி போற்றி பூந்தன் மொழி புலியூர் பொலி செம்பொன் அம்பலத்து வேந்தன் தனக்கு கண்டு ஆட்செய்வது என்னே விரிதுடி மேல் ஆந்தன் பழையவிழை அன்பாகிய பண்டைப்பறை சேந்தன் கொடுத்த அதுவும் திருவமுது ஆகியதே. அடியனே கீழே அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரணே போற்றேன். துடியிடை பாகமான தூயன சோதி போற்றேன். கொடியணி பவளமேனி புரிசடை புராண போற்றி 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 காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கடிலம் தீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுடைய திருவருள் ஆற்றலை மலர்கள் மூலமாக வாரி எடுத்து மேலே இருக்கிற திருக்குடங்களை சொரிந்து அந்த இறையாற்றல் அங்கே ஊற்றமாக எழுந்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிற கலைகள் நாடியின் வழியாக திருக்குடத்தை சென்று அடைகின்ற நாடி சந்தான வழிபாடு. சடங்கதே செய்தே தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராக தொடர்ந்தெழு சோதி துளை வழி ஏறி அடங்கிடும் அன்பினது ஆயிழை பாலே அது வழக்கு வயன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னாம் எது எமை பணிகொடும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. எழுந்தருள்க இருந்தருள்க மேலின்றருள்க இடையிடு தவித்தருள்க முப்பேரொலி கேட்டருள்க எந்திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க சிவசக்தி துடுவை குறி கண்டருள்க மீன்குறி கண்டருள்க சூலக்குறி கண்டருள்க தாமரைக்குறி கண்டருள்க பசுவின் பால்மடிக்குறி கண்டருள்க. எழுந்தருளிருக்கிற பெருமானுக்கு முன்னீர் வழங்கல், திருவடிக்கு நீர், திருமுடிக்கு நீர், கொவ்வை செவ்வாய்க்கு நீர் என்று முன்னீர் வழங்குதல், ஓமச்சாந்து வைத்தல், நரும்புகை காட்டல், விளக்கொடி காட்டல், எண்மலர் சாத்துதல், பஞ்சபுராண விண்ணப்பம், திருவடி விண்ணப்பம் சொல்லி வழிபாட்டை நிறைவு செய்தல். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தலப்பூவடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு பாடல் மறந்தறியேன் நலந்தெங்கிலும் உன்னை மறந்தறியேன் நாமம் என்னாவில் மறந்தறியேன்.
தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன்.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அன்னம்பாலிக்கும் மேருமி பூமிசை என் அன்பு அளிக்கும் ஆறு கண்டு என்புற இன்னம்பாலிக்கு.